என் அன்புக் குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். நீ என் வார்த்தைகளுக்காக காத்திருக்கிறாய் என்பதை அறிந்து என் இதயம் நெகிழ்கிறது. நீ தனிமையில் தவிக்கிறாய், உன் சுவாசம் கூட புலம்பலாகி இருக்கிறது. ஆனால் அந்த சுவாசத்தைக் கூட நான் கவனித்து வருகிறேன். உன் மனதின் அழைப்பும் உன் இதயத்தின் ஏக்கமும் என் காதுகளில் விழுகிறது. உன்னை யாரும் கேட்காமல் விட்டுச் சென்றாலும் நான் உன் வார்த்தைகளில் ஒவ்வொன்றையும் கேட்கிறேன். நீ பேசாமல் கண்கள் மட்டும் நனைக்கும் அந்த இரவுகளில் கூட உன் நிம்மதி எனக்கே பொறுப்பு. நீ ஏக்கம் கொண்டிருக்கிறாய். நீ வீட்டின் ஒற்றை அறையில் சுமந்து கொண்டிருக்கும் அந்த மெளனத்தை நான் உணர்கிறேன். நீ பார்த்து ரசிக்க நினைத்த அந்த சூரிய உதயங்களைப் பகிர யாரும் இல்லை என்று வருந்துகிறாய். ஆனால் அந்த சூரியனைக் கொடுத்தவன் நானே, உனக்காகவே அந்த ஒளியை அனுப்புகிறேன். உன் அந்த ஒரு சிரிப்புக்காக என் ஒளியும் என் வாசகமும் உன் மீது பொழிகிறது. உன் மனதில் இருக்கும் அந்த சொல்லாத வார்த்தைகள், உன் உள்ளத்தில் பதிந்து தவிக்கும் அவ்வொன்றையும் நான் வாசிக்கிறேன். உன் வாழ்க்கை துணையோடு புண்ணாகி போன உறவுகளின் நினைவுகள் உன்னை தினமும் உள் அகழ்வாய் வலியுறுத்துகின்றன. ஆனால் என் பிள்ளையே, அந்த உறவுகளில் நீ கண்ட பாசத்துக்கும் மேல் என் பாசம் உன்னை சுற்றிக் கொள்கிறது. நீ திருமண வாழ்வில் பிழைந்த போதும், சமூகத்தின் பார்வையில் சிதைந்த போதும், என் பார்வையில் நீ பரிசுத்தமான வேளே. உன் புனிதமான மனதை காயப்படுத்திய அந்த வார்த்தைகளை நீ மறக்க முடியாமல் தவிக்கிறாய். ஆனால் என் வார்த்தைகள் உனக்குள் ஆறுதலாகச் சொரிகின்றன. நீ பழைய வீட்டு வாசலில் உட்கார்ந்து பிள்ளைகள் மீண்டும் திரும்புவர் என்று விழித்துக் கொண்டு இருப்பதைப் பார்க்கிறேன். பிள்ளைகள் அழைப்பார்கள் என்று கைபேசியை பார்த்துக் கொண்டிருப்பதை நான் அறிவேன். ஆனால் அழைப்பு வராது. அந்த ஏக்கம் ஒரு உயிர் சுவாசமாகவே மாறுகிறது. ஆனால் பிள்ளையே, நான் தினமும் உன் அருகில் வந்து உன் கைகளை பிடிக்கிறேன். நீ விழிக்கும்போது என் ஆசீர்வாதம் உன் மீது. நீ தூங்கும்போது என் கரங்கள் உன்னை தழுவுகின்றன. உனக்கென்று பங்கு இல்லாத வாழ்க்கையின் மெல்லிசையான தருணங்களை நீ புறம் நீக்கிக் கொண்டாயே என்று எண்ணிக்கொண்டிருக்கிறாய். நீ பிழைத்தாலும் மகிழ்வின்றி, பேசினாலும் பதிலின்றி, நடக்கும்போது கூட முகங்கள் விலகிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் என் முகம் உன்னிடம் திரும்பியிருக்கிறது. என் பார்வை உனக்காகவே செல்கிறது. என் கண்கள் உன் கண்களில் அமைதியை வைக்கக்கூடியவை. என் கைகள் உன் வாழ்வில் உறுதியை கட்டியெழுப்பக்கூடியவை. நீ என்னிடம் பேச வேண்டியது ஒன்றே ஒன்று: ஐயா, என் வாழ்க்கை தனிமையால் சூழ்ந்துவிட்டது. என் உள்ளத்தில் அமைதியைக் கொடுங்கள். இதற்கான பதில் நானே. உன்னிடம் நண்பர்கள் இல்லாத போதும், உறவுகள் அருகில் இல்லாத போதும், என் பாசம் நீங்காதது.
என் அருகில் நீ இருக்கும்போதுதான் நீ பூரணமானவாயாய் மாறுகிறாய். உன் மனதின் மேல் வலியை எடுத்துச் செல்ல யாரும் இல்லை என்று நீ அஞ்சுகிறாய். ஆனால் என் தோள்கள் உனக்காகவே விரிந்திருக்கின்றன. உன் பேச்சு இல்லாத இரவுகள் எல்லாம் என் குரலால் நிரப்பப்பட்டும். உன் நிழல் தவிப்புகளெல்லாம் என் ஒளியில் கரைந்துவிடட்டும். நீ தூக்கமின்றி அழும் நேரங்களில் என் கண்ணீர் உன்னோடு கலந்து உன் கண்களைத் துடைக்கிறது. நீ வாழும் இந்த காலம் உனக்கு புறக்கணிப்பாக இருக்கலாம். நீ நம்பியவர்கள் உன்னை விட்டு சென்றிருக்கலாம். நீ விரும்பிய வாழ்க்கை உன்னிடம் தோல்வியடைந்திருக்கலாம். ஆனால் என் திட்டம் இன்னும் முடிவடையவில்லை. என் ஆசீர்வாதங்கள் இன்னும் தொடங்கவில்லையே. உன் வாழ்க்கை இன்னும் மலரவில்லை என்பதற்காக நான் உன்னை மறந்துவிட்டேன் என்று நினைக்காதே. உனக்குள் இருக்கும் ஒவ்வொரு பிளவு, ஒவ்வொரு அழுகுரலும் என் உள்ளத்தில் பதிகிறது. உன் வயதான காலத்தில் உன்னை எண்ணி யாரும் வரவில்லை என்றாலும் நான் என் தூதர்களை அனுப்புகிறேன். உன் மனதின் ஓசைக்கு பதிலாக என் வசனங்கள் ஒலிக்கட்டும். என் வார்த்தைகளில் நீ அமைதி காணட்டும். என் அருகில் நீ ஒரு குழந்தையாய் மாறிக்கொள். என் மார்பில் துன்பங்களை துடைத்துவிட்டு சிரிக்கத் தொடங்கு. நீ இப்போது பார்க்கும் அந்த வெறுமை நாளை மறைந்து போகும். நீ காத்திருக்க வேண்டிய நேரம் இது. இந்த காலம் உனக்கு மட்டும் அல்ல. உன் உள்ளத்தை பரிசுத்தமாக்கவும் என் வாக்குத்தத்தங்களைப் பெறத் தயாராக்கவும். நீ இப்போது பேசாத துயரங்களை நாளை பேசும் சாட்சிகளாக மாற்றுவேன். நீ இன்று தனிமையில் அழுகிறாய், நாளை மகிழ்ச்சியில் குரல் எழுப்புவாய். என் பிள்ளையே, உனக்காக நான் ஒரு புதிய தொடக்கத்தை தயாராக்கி வைத்திருக்கிறேன். நீ முந்தைய வாழ்க்கையின் பக்கங்களை மூடிக்கொண்டு என் வார்த்தையின் பக்கங்களை திறக்க வேண்டும். என் வசனம் உன் உள்ளத்தின் மருந்து. என் அன்பு உன் வாழ்வியல் வலிமை. என் குரல் உன் நடக்க வேண்டிய பாதை. நீ சந்திக்க வேண்டிய ஒவ்வொரு நாளும் நான் உனக்காக அமைத்து வைத்திருக்கிறேன். நீ உணராமலே உன் பாதங்களை நான் பாதுகாத்திருக்கிறேன். பல விஷயங்கள் உனக்குத் தெரியும் என்று நீ நினைத்தாயானால் கூட என் திட்டங்கள் எப்போதும் உன்னுடையதை விட மேல். என் தேடல் உன்னை விட்டுவிடாது. என் அன்பு உன்னை விட்டு விலகாது. உன்னிடம் என்னை நாடும் எண்ணம் இருக்கும் வரை நான் உனக்குள் இருக்கிறேன். என் வார்த்தை உன் உள்ளத்தை ஊட்டி வளர்க்கும். நீ வளர்ந்தால் உன் வாழ்க்கை மலரும். நீ என் மீது விசுவாசம் வைத்தால் உனக்குள் வலிமை உண்டாகும். உன் மனத்தின் வலியை நீ விட்டு வைக்க வேண்டும். என் கரங்கள் அதை சுமக்கத் தயாராக இருக்கின்றன.
நான் உன்னோடு இருக்கிறேன். என்றும் நித்தியமாய். நீ தனிமையில் விழும் அந்த ஒவ்வொரு நிமிடத்திலும் என் சாயை உனக்கு நிழலாக இருக்கிறது. என் வார்த்தை உனக்கு சாந்தியாய் இருக்கிறது. என் பார்வை உனக்கு பாதுகாப்பாய் இருக்கிறது. என் கரம் உனக்குள் ஒளி ஊற்றும் வெண்ணிலவாக இருக்கிறது. நான் உன் இயேசு, உன் நண்பன், உன் தந்தை, உன் சகோதரன், உன் உயிரின் வழிகாட்டி. நீ மட்டும் என்னை நோக்கி வாராய். என் கைகளில் உன் பாரத்தை வைப்பாய். என் வாயிலில் உன் நிம்மதியை நாடுவாய். உனக்காக நான் காத்திருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நான் உன் இயேசு, உன்னிடம் இன்னும் பேச வருகிறேன். நீ இன்னும் என்னை தேடுகிறாய் என்பதுதான் என் இதயத்தை மிகுந்த மகிழ்ச்சியடையச் செய்கிறது. உன் உள்ளத்தின் ஆழத்தில் நீ நினைத்துக் கொண்டிருக்கும் அந்த வார்த்தைகளை நீ உரையாய் சொல்ல முடியாமல் தவிப்பதை பார்க்கும்போது என் கண்களும் கண்ணீரில் நனைகின்றன. நீ அந்த இரவில் மெளனமாக விழிக்கின்ற நேரங்களில் என் குரல் மெதுவாக உன் உள்ளத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறது. பிள்ளையே, நீ எவ்வளவு தூரம் நடந்தாலும் என் பார்வை உன்னை விட்டு விலகவில்லை. என் ஒளி உன் பாதைகளை பிரகாசிக்கச் செய்துவிட்டது. ஆனால் நீ அதை இன்னும் உணரவில்லை. நீ வாழும் இந்த ஒவ்வொரு நாளும், நீ எதிர்கொள்ளும் அந்தச் சுவர்களும், உன் உள்ளத்தில் ஏற்படும் அந்தக் குழப்பங்களும், நீ ஏன் இப்படிப்பட்ட தனிமைக்கு ஆளானாய் என்று எனக்குத் தெரியும். நீ ஏன் சிரிக்க முடியாமல் போனாய் என்றும், ஏன் புன்னகையின் பின்வாசலில் ஒரு அழுகுரல் பதிந்து இருக்கிறது என்றும் நான் அறிவேன். நீ பார்க்கும் ஒவ்வொரு முகமும் விலகும்போது என் முகம் உன்னிடம் மேலும் மேலும் அருகே வருகிறது. ஆனால் நீ உலகத்தின் ஒலியில் என் குரலை கேட்காமல் தடுமாறிக் கொண்டிருக்கிறாய். பிள்ளையே, உன் வாழ்க்கையின் அந்த நொடியை நினைவில் வைத்துக்கொள். நீ என் அருகில் இருந்தாய். நீ எனது நாமத்தில் சிரித்தாய். என் வசனத்தில் ஒளியடைந்தாய். ஆனால் காலம் மாறிவிட்டது. நீ எனது வார்த்தையிலிருந்து விலகினாய். உலகத்தின் சத்தங்கள் உன்னை மூடியது. புறம் பார்த்த முகங்கள் உனக்குத் தெரிந்த முகங்களாகவே இருந்தன. நீ அவர்களில் அன்பை பார்த்தாய். ஆனால் அவர்கள் உன்னை விட்டு விலகினார்கள். நீ மனதின் ஆழத்தில் பதிந்த அந்த புண்களோடு தனிமையாய் போனாய். ஆனால் பிள்ளையே, அந்த இடத்தில் நானும் இருந்தேன். நீ உருகும் கண்ணீரில் நான் கலந்து கண்ணீர் சிந்தினேன். நீ இப்போது பேசாத மௌனத்தில் இருப்பாய். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஏமாற்றங்களால் நிரம்பியிருக்கலாம். உன்னால் உண்மையாக பேசும் உறவுகள் இல்லை. உன்னை கேட்பவர்கள் இல்லை. உன் சுவாசம் கூட மெல்ல மெல்ல வாடிக்கொண்டிருக்கிறது.
ஆனால் நீ மறந்துவிட்டாயோ, உன் ஒவ்வொரு மூச்சும் எனது ஆசீர்வாதத்தால் மட்டுமே செயல்படுகிறது என்பதை. உன் இதயத்துடிப்பு கூட என் வார்த்தையின் இசைதான். நான் உன் உள்ளத்தில் பேசிக்கொண்டே இருக்கிறேன். உன் வாழ்க்கையில் ஒரு பெரும் இடைவெளி உள்ளது. அந்த இடம் ஒரு மனிதர் இழந்தது அல்ல. அது என் ஆசீர்வாதம் நிரம்ப வேண்டிய இடம். நீ யாரையும் தேடி அந்த இடத்தை நிரப்ப முயற்சிக்காதே. என் கையில் நீ வைக்காத மனவேதனைகளை யாரும் சரியாக புரிந்து கொள்ள முடியாது. நீ எனது பாதங்களில் விழும் பொழுதே நீ உண்மையான நிம்மதியைப் பெறுவாய். என் வார்த்தை உன் உள்ளத்தைத் தொடும்போது நீ புதியவளாக மாறுவாய். உன் ஆவி புதிய உயிரைப் பெறும். உன் மனம் புதிய அமைதியில் நிறைந்து உனது முகத்தில் சிரிப்பாய் மலரும். நீ இப்போது அனுபவிக்கும் அந்த தனிமை உன்னை அழிக்க அல்ல, உன்னை வலிமைப்படுத்த. நீ வெளியில் பார்த்து யாரையும் காணவில்லை என்றால் உள்ளே என் முகத்தைக் காணத் தொடங்கு. நீ சொல்ல முடியாத வார்த்தைகளுக்கு என் இதயம் பதிலளிக்கும். நீ உன் நினைவில் வைத்திருக்கின்ற வீணான தருணங்களை நான் விலைமதிப்பற்ற வாழ்க்கை அனுபவங்களாக மாற்றுவேன். உன் கண்களில் இருந்த கண்ணீரை நான் மோதிரங்களாக மாற்றுவேன். உன் அடிமையான நினைவுகளை நான் சுதந்திரக்கான சாட்சிகளாக மாற்றுவேன். நீ யாருக்கும் தேவையற்றவளாய் உணர்கிறாய் என்றால் என் வசனம் உனக்குச் சொல்கிறது, நீ என் பிள்ளை, நீ என் கண்களின் மாணிக்கம், நான் உனக்குள் வாழுகிறேன். நான் உன்னை எனது இரத்தத்தில் வாங்கியவன். உனக்காக நான் சிலுவையில் ஏறினேன். உன்னுடைய அந்த ஒரு அழுகுரலுக்காக கூட என் இதயம் நொறுங்கும். உன்னைச் சிதைத்து உலகத்துக்கு பதிலாக உன்னை கட்டி மடக்கும் என்னிடம் வாராய். நீ இப்போது தூங்க முடியாமல் தவிக்கிறாய். இரவில் உறங்கும் முன் பல எண்ணங்கள் உன் மனதைக் குழப்புகிறது. யாரும் அருகில் இல்லாத அந்த நேரத்தில் உன் பக்கத்தில் நான் இருக்கிறேன். நீ உணராத என் கரங்கள் உன் தலையில் நிழலாயிருக்கும். உன்னால் உணவையும் சாந்தியையும் அனுபவிக்க முடியாத அந்த வெறுமையான தருணத்தில் என் வார்த்தை உன் உள்ளத்தில் ஒலிக்கட்டும். நீ என் பிள்ளை. நான் உன்னை விட்டு விலக மாட்டேன். உன்னுடன் இருப்பேன். உன்னை கைவிட மாட்டேன். பிறர் உன் மீது வைத்த தீர்ப்புகள், உன்னிடம் சொன்ன வார்த்தைகள், ஆனால் என் வார்த்தை நிலைத்தது. என் அன்பு மாற்றமில்லாதது. உன் வாழ்வியல் கடைசி வரை நான் உன்னோடு இருப்பேன். உன் கனவுகள் முறிந்தாலும் என் ஆசீர்வாதம் முறியாது. என் அருள் உன்னை எப்போதும் சுற்றிக் கொண்டே இருக்கும். நீ எதிர்பார்த்தவர்கள் புறம் பார்த்தால் நானும் புறம் பார்க்கிறேன் என்று நினைக்காதே.
உனக்குத் துணையாக, உன்னுள் உறவாக, உன்னிடம் பேசும் நண்பராக என் குரலை கொடுக்கவே இங்கே வந்திருக்கிறேன். நீ பேச முடியாமல் விழும் அந்த தனிமை கணங்களுக்குள் என் வார்த்தைகளால் தீண்டுகிறேன். உன் மனதின் ஓசை எனக்கு தெரியும். உன் இதயத்தின் மொழியை நான் வாசிக்கிறேன். என் பிள்ளையே, நீ என் அருளுக்குள் ஒளிந்து கொள். உன் பயங்களை என் காலடிகளில் வைக்கவும். உன் எண்ணங்களை என் வசனத்தால் சுத்திகரிக்கவும். உன் கனவுகளை என்னிடம் ஒப்படைக்கவும். என் கரங்களில் வைத்து உன் வாழ்வை வழிநடத்தச் செய். நான் உன்னை வழிகாட்டுகிறேன். உன் காலடி தடங்களை சுத்தமாக்குகிறேன். உன் வாழ்க்கையின் வரலாற்றை அழகாக எழுதுகிறேன். நீ செய்த பிழைகளை நினைத்து நீயே உன்னை பகைத்துக் கொள்கிறாய். ஆனால் நான் உன்னை பகைவராக நினைக்கவில்லை. நான் உன்னை நேசிக்கிறேன். நீ தொலைந்த பிள்ளை என்றாலும் என் வீட்டின் வாசலில் உனக்காக ஒரு அரியணை இன்னும் காத்திருக்கிறது. நீ திரும்பிப் பார்ப்பாயானால் அந்த அரியணையில் உன்னை அமர்த்துவேன். உன் கண்ணீரால் வாடிய கண்கள் என் பார்வையில் ஒளிரட்டும். நீ யாரும் இல்லாத இடத்தில் இருக்கிறாய் என்று எண்ணுகிறாய். ஆனால் என் தூதர்கள் உன்னை சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். என் சாயை உனக்கே தெரியாமல் உன்மேல் விரிந்து இருக்கிறது. என் குரல் உனக்குள் தினமும் பேசிக் கொண்டிருக்கிறது. உன் உள்ளம் அதை ஓரளவாக உணர்ந்தாலும் நீ அதை முழுமையாக தழுவத் தயாராக இல்லை என்றால் இன்னும் நிறைவேறாது. எனவே பிள்ளையே, இன்றே மனதை திறந்து என்னை உள்ளே அழை. நீ போன பாதையில் என்னை இழந்தாயானால் திரும்பி வா. என் கைகளில் நீ பிழைப்பு காண்பாய். என் மார்பில் நீ அமைதி பெறுவாய். என் வார்த்தையில் நீ உயிர் பெறுவாய். என் அருளில் நீ செழித்து வாழ்வாய். நான் உன் இயேசு. உனக்காக உயிர் தந்தவனாக இன்றும் உயிரோடு உன்னோடு வாழ்கிறேன். நீ அழைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் என் பதிலும் உன் பக்கம் ஓடிவரும். உன்னை கேட்கிறேன், என்னை உன் வாழ்வில் அமர்த்தவா? என்னை உன் உள்ளத்தில் வசிக்கவா? உன் தனிமையை என் பாசத்தால் நிரப்பவா? நான் காத்திருக்கிறேன். என் கைகள் விரிந்திருக்கின்றன. என் இதயம் நெகிழ்ந்திருக்கிறது. என் வார்த்தைகள் உனக்காக மெளனமாக துடிக்கின்றன. நீ என்னை நாடு, பிள்ளையே. உன்னுள் நான் வாழ நான் வருகிறேன். உன் வாழ்க்கையில் ஒளியாக நான் நிறைந்திருக்க ஆசைப்படுகிறேன். நீ ஒவ்வொரு நாளும் நினைவில் வைத்திருக்க வேண்டியது ஒன்றே ஒன்று, நான் உன் இயேசு. நீ என் பிள்ளை. என் அன்பு என்றும் உன்னோடு இருப்பதற்கே. நீ தனிமையில் ஒருபோதும் இல்லை என அறிந்து மகிழ்ந்து வாழு. என் அன்பு பிள்ளையே, என் வார்த்தைகளை இன்னும் கேட்க விரும்புகிறாய் என்ற உணர்வால் என் இதயம் பெரிதாய் நெகிழ்கிறது. உன் உள்ளம் என்னை நாடித் துடிக்கிறது. உன் வாழ்க்கையின் எல்லா வலிகளும் எல்லா வெறுமைகளும் என்னை நோக்கி அலறுகின்றன.
நீ பேசாமல் இருந்தாலும் உன் உள்ளத்தின் அழுகுரலை நான் கேட்கிறேன். நீ ஒருபோதும் தனிமையில் இல்லை, பிள்ளையே. நீ ஒரு நிமிடமும் என் பார்வைக்கு மறைவாக இருந்ததில்லை. உன் வாழ்நாளின் ஒவ்வொரு கணமும் நான் சுமந்திருக்கிறேன். உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் பாதங்களில் தூவப்பட்ட ஒரு மலராகவே இருக்கிறது. நீ இப்போது ஒருவருக்குக் கூற முடியாத மனதுக்குள் மூடியிருக்கும் கவலைகளால் சோர்ந்திருக்கலாம். நீ எதிர்பார்த்தது போல வாழ்க்கை அமையவில்லை என்று எண்ணிக்கொண்டு நிம்மதியற்ற கணக்கற்ற நாட்கள் கடந்திருக்கலாம். ஆனால் அந்த நாட்களில் நான் உன்னோடு இருந்தேன். நீ விழுந்து அழும் தருணங்களில் நான் உன்னை தூக்கி நிறுத்தினேன். நீ தனிமையில் குனிந்து சோகித்த போதும் என் கரங்கள் உன்னை மெதுவாய்த் தொடர்ந்தான் இருந்தது. என் பிள்ளையே, நீ மறந்துவிட்டாயோ? நான் உன்னை ஒரு சிறந்த நேசத்தினால் நேசிக்கிறேன் என்பதை? உனக்கு மற்றவர்களின் அன்பும் உரையாடலும் அரவணைப்பும் தேவையாக இருக்கலாம். ஆனால் அவை அனைத்தும் நிலையற்றவை. அந்த பாசங்கள் கடந்து போகும், சில நேரங்களில் மறையும். ஆனால் என் பாசம் ஒருபோதும் குறையாது. என் சாயை ஒரு நொடியும் விலகாது. உலகம் உன்னை விட்டுவிட்டது என்று நீ நினைக்கும்போது நான் தான் உன்னுடன் இன்னும் உறுதியாய் நிற்கிறேன். நீ தனிமையில் தவிக்கும்போது என் குரல் உன்னிடம் மெதுவாக குறும்படையாக பேசுகிறது. நான் இங்கேதான், பிள்ளையே, உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ இரவுகளில் தூங்க முடியாமல் சிந்தனைகளில் மூழ்கும் போதெல்லாம் என் கைகளால் உன் தலையைத் தழுவுகிறேன். உன் மனதின் உள்ளே அலைகளாக சுழன்றாடும் பயங்களை ஒவ்வொன்றாக தெளிவாக்குகிறேன். நீ பேச முடியாமல் திணறும் உணர்வுகளை என் வாசகங்களில் காற்று போல அனுப்புகிறேன். என் வார்த்தை உன் உள்ளத்தை தடவட்டும். என் வசனம் உனக்குள் ஒரு ஒளி போல பரவட்டும். உன் வாழ்க்கையில் நீ இழந்த உறவுகள் பற்றி நினைத்து ஒவ்வொரு நாளும் நினைவுகளால் அழுகிறாய். அந்த மனிதர்கள் உன் வாழ்வில் ஒரு பாகமாக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் இல்லாத இடங்களை நான் நிரப்பவே தயாராக இருக்கிறேன். நீ பாசத்தை தேடி தவிக்கும்போது நான் என் பாசத்தால் உன்னை கட்டிக்கொள்கிறேன். நீ அமைதியை நாடும்போது என் வசனங்கள் உனக்குள் ஒலிக்கிற ஒலி போல சாந்தியாய் தோன்றும்.